அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் சையதினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். செல்ல குழந்தைகளா, இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் சில கேள்விகளுக்கு நம்ம பதில்களை தெரிஞ்சுக்க போகிறோம். Who is your Lord? உன்னுடைய இறைவன் யாரு? My Lord is Allah. என்னுடைய இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. Who is your prophet? உன்னுடைய நபி யாரு? My prophet is Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னுடைய நபியின் பெயர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். What is your religion? உன்னுடைய மார்க்கம் என்ன? My religion is Islam. என்னுடைய மார்க்கத்தின் பெயர் இஸ்லாம். Is your religion is complete or does it need completion? உன்னுடைய மார்க்கம் முழுமை அடைந்து விட்டதா அல்லது முழுமை பெற வேண்டுமா? என்னுடைய மார்க்கம் முழுமையடைந்து விட்டது. The religion of Islam is complete. From where does a Muslim take his religion? எங்கிருந்து ஒரு முஸ்லிம் தன் மார்க்கத்தை பெறுகிறான்? A Muslim takes his religion from the book of Allah and Sunnah of the Prophet Muhammad sallallahu alaihi wasallam. அப்போது ஒவ்வொரு முஸ்லீமும் அவனுடைய மார்க்கத்தை எங்கேருந்து எடுக்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல் குர்ஆன், அல்லாஹ்வினுடைய புத்தகத்திலிருந்து தான். அது மட்டும் இல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை முறை, அதாவது சுன்னா. சுன்னா அப்படின்னா என்ன? சொல், செயல், அங்கீகாரம். அல்ஹம்துலில்லாஹ்.